நாலு விஷயம் ரமலான்ல அதிகமாக செய்யணும். வடக்கஞ்சி கிடையாது மை. அந்த நாலு என்ன யாராவது சொல்லுங்க பார்ப்போம். சரியா? வாழ்க்கை ரமலான்லாம் ஓடிடுச்சு. ஒவ்வொருத்தரும் ஐம்பது ரமலான் அறுபது ரம்ஜான் கொண்டாடியாச்சு. என்ன பை, ஐம்பது ரம்ஜான் போயிடுச்சு, அறுபது ரம்ஜான் போயிடுச்சு. ரமலானில் நான்கு செய்திகளை ரொம்ப அதிகமாக செய்யுங்கள் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது என்னன்னே தெரியலன்னா என்ன அர்த்தம்? அப்சூஸ். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்? ஒன்று, பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ஸிரு ஸிக்ர லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகமாக ஓதுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் ஷேഖ் நாயகம் சில்லால எங்களை ஒவ்வொருவரையும் ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும்படி என் ஃபைஸ் நாயகம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. என்னைக்கு எஜமான்ட்ட தர்பாருக்கு போனோமோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் நம்முடைய ஹான்காலில் லா ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் உட்காந்து லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா அசருக்கு முன்னாடி ஆயிரம் தடவை, அசர் தொழுத பின்னாடி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரம் தடவை இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டில் நடக்கிறது, எங்கள் மதரசாவில் நடக்கிறது, எங்கெல்லாம் மதரசா வச்சுருக்கோமோ எல்லா இடத்துலையும் நடக்குது அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு. புரிஞ்சுங்களா? அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகமாக சொல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு அதிகமாக கேளுங்க. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் காலையில் எந்திரிச்சா போனா வந்தா நடந்தா சும்மா ஏன் இருக்கணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கணும் கலிமாவை. புரிஞ்சுங்களா? உணர்ந்து சொல்லுங்களேன், இந்த தேவையை அல்லாஹ் தான் பூர்த்தி செஞ்சான். சாப்பிடும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த சாப்பாட்டிலிருந்து என் தேவைகளை பூர்த்தி செய்தவன் யாரும் இல்லை. டீ குடித்தோம், இந்த சாயாவின் மூலமாக என் தேவையை பூர்த்தி செய்தவன் யாரும் இல்லை. இந்த வடை சமோசாவில் ஐநா இருப்பவன் யாரும் இல்லை. இந்த கஞ்சியில முத்தஜல்லியா இருப்பவன் யாரும் இல்லை. இந்த கடல் பாசியில ஜாகிரா இருப்பவன் யாரும் இல்லை. இந்த சுண்டலுடைய சூரத்துல காட்சியளிப்பவன் யாரும் இல்லை. இதே இப்படி பாருங்க, பதினஞ்சாங்களா? இந்த மாம்பழத்தை எடுத்து வாயில் வைப்பதற்கு குவத்து கொடுத்தவன் யாரும் இல்லை. இப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகமாக புழங்குவதற்கு ரமலான் நமக்கு ஒரு வாய்ப்பு. ரமலான்ல லா இலாஹ இல்லல்லாஹ் புழங்கி பாருங்க, அள்ளி கொட்டுவான் பரக்கத்து அல்லாஹ் ஜல்லஷானத்தால். பரக்கத்துடைய வாசலை திறந்து விட்டுருவான். நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், இன்னைக்கு நாலு இன்னைக்கு நாலு சமோசா சுண்டல்ல பார்த்த, நீங்க நாலில் பார்த்தா அஞ்சாவது கொடுப்போம், அஞ்சாவதுல பார்த்தா ஆறாவது கொடுப்போம், வகை வகையா வகை வகையா கொடுப்பான். நீ வாங்கி சாப்பிட முடியாதே அந்த அளவு கொடுப்பான் அல்லாஹ் தஆலா. இந்த ஆடையில நீ தான் அல்லா தேவையை பூர்த்தி செஞ்சேன்னு பாரு, உனக்கு ட்ரெஸ்ஸா வந்து குவியும், ஆடைகளா வந்து குவியும்.
உனக்கு என்ன வேணும்? காசு என்றையா? லா இலாஹ இல்ல, இது அல்லாஹ் தான் தேவை பூர்த்தி செய்கிறான்னு பாரு. காசா வந்து கூயும், காசு கேட்கும், யா அல்லாஹ் இந்த மனிதருடைய கையில் என்னை அமுச்சு வை, அவர் என்னில் உன்னை பார்க்குறாரு. காசு துவா செய்யும். நீ காசே உண்மையில ஆசை அப்படி நீ துவா செய்யற, காசு வா வாண்டு புரிஞ்சுங்களா? காசு உன்ட்ட வரணும் வரணும், அது துவா செய்யும். சொர்க்கம் வேணும் நீ துவா செய்யற. சில பேருக்கு சொர்க்கம் துவா செய்வாங்க, அல்லா அந்த சீதேவி எங்கிட்ட அமுச்சு வை ரப்பு அப்படின்னு சொர்க்கம் துவா செய்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் சொல்றாங்க சில பேர் அந்த மாதிரி காசு துவா செய்யும். சீதேவி கீழே போனால் நல்லா இருப்பனே, என்னை சுகூது செய்வாரே, என்னில் உன்னை பார்ப்பாரே, அது கேட்கும். பழங்குச்சா இல்லைங்களா? அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் பழங்கும் ஒன்று. ரெண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ், பாவ மன்னிப்பு கேளுங்க. கடந்த கால அத்தனை பாவங்களுக்கும் அல்லாஹ் இடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு வா ஒரு காரணமாக ரமலான் அல்லாஹ் ஆக்கிக்குவான் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நைட்டு பூரா பகலெல்லாம் குறைஞ்சது ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ், குறைஞ்சது ஆயிரம் தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. ரெண்டாச்சா? மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன் தஸ்அலல் ஜன்னா, அல்லாஹ் இடத்திலே சொர்க்கத்தை கேளுங்க. நாலாவது நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார், அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இந்த நாளையும் சேர்த்து பெரியவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நஸ்அலுக்கல் ஜன்னத வ நஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லா அன்த சொல்லுங்க, அஸ்தக்ஃபிருக அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். நாலு வந்துருச்சு. தனித்தனியாக ஓதிக்கலாம், இது சேர்த்து இந்த மாதிரியும் ஓதிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ் உன்னை சொர்க்கத்தை கேட்குறேன் அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக்கோ. உன் சொர்க்கத்தை நசீபாக்கு, நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக்கோ. தமிழ்லேயே சொல்லு, அரபியில் மனப்பாடம் இல்லைன்னா. இந்த நாளையும் நீங்கள் அதிகமாக ரமலானிலே செய்யுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.